Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் எரிபொருள் விலையில் ஏற்படவுள்ள திடீர் மாற்றம், வெளியான புதிய தகவல். கொழும்பில் வீதியொன்றுக்கு தற்காலிக பூட்டு. கூரிய ஆயுதத்தால் தாக்கி பெண் கொலை, வேலைக்கு சென்ற போது அதிர்ச்சி. நாட்டின் முதன்மை பணவீக்கம் தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். கடற்பிராந்தியங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கிளிநொச்சி வைத்தியசாலையில் செயற்கை கருத்தரிப்பு. கோர விபத்தில் சிக்கி பெண் குழந்தை உயிரிழப்பு. ஜூன் 30 முதல் ஜூலை 5 வரை விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம். இலங்கையில் திடீரென உச்சம் தொட்ட பச்சை மிளகாய் விலை. தொடர்வென விரிவான செய்திகள். எதிர்காலத்தில் எரிபொருள் விலையில் பெரிய அதிகரிப்பு அல்லது எரிபொருள் பற்றாக்குறை இருக்காது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பொது முகாமையாளர் இன்று தெரிவித்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் 2 மாதங்களுக்கு போதுமான எரிபொருள் இருப்பு உள்ளது. ஆகஸ்ட் வரை எரிபொருளை முன்பதிவு செய்துள்ளது. டிசம்பர் இறுதி வரை எரிபொருள் விலைக்கு மனு கோரல் செய்ய தயாராக உள்ளது என்று பொது முகாமையாளர் கூறினார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இராணுவ நிலைமை மோசமடைந்தால் அது முழு உலகிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இலங்கை அதிலிருந்து தப்பிக்க முடியாது என்றும் இராணுவ நிலைமை தணிந்தால் அது ஒரு பிரச்சனையாக இருக்காது என்றும் கூறினார். தற்போதைய சூழ்நிலையில் மக்கள் தேவையற்ற அச்சத்தை உருவாக்கக்கூடாது என்றும் தற்போதைய அரசாங்கம் உலக போக்குகளுக்கு ஏற்ப செயல்பட தயாராக உள்ளது என்றும் அவர் கூறினார். விலை சூத்திரத்தின்படி முந்தைய மாத விலையின் அடிப்படையில் எரிபொருளின் விலை நிர்ணயிக்கப்படுவதால் வரும் நாட்களில் எரிபொருள் விலையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் எரிபொருள் விலைகள் 1 அல்லது 2 ரூபாய் அதிகரிப்பது இயல்பானது என்றும் நெத்தி குமாரகே மேலும் கூறினார். தொலைபேசி கம்பம் ஒன்று விழுந்ததால் கொழும்பு 7 வித்யா மாவத்தை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. வீதியில் சென்று கொண்டிருந்த ஒரு கொள்கலன் லாரி தொலைபேசி கம்பத்தில் மோதியதில் தொலைபேசி கம்பம் இடிந்து விழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தற்போது சம்பந்தப்பட்ட தொலைபேசி கம்பத்தை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது.
மேல் கொஸ்கம பொசல்லாவ ரப்பர் தொழிற்சாலைக்கு அருகில் கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்ட நிலையில் பெண்ணொருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக கொஸ்கம போலீசார் தெரிவித்தனர். அவிசாவளை புவக்பிட்டிய அஸ்வத்த வடக்கு நொககபத்த பகுதியைச் சேர்ந்த 2 குழந்தைகளின் தாயான 49 வயதுடைய செபாலகி மல்லிகா சமன்மாலி என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பெண் ரப்பர் பால்வெட்டும் தொழிலாளியாக வேலை செய்து வந்ததாகவும் காலையில் வேலைக்கு சென்று கொண்டிருந்த போது அவரை துரத்தி சென்ற ஒருவர் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கியதாகவும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலை தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தேசிய நுகர்வோர் விலை சுட்டனின் அடிப்படையில் நாட்டின் முதன்மை பணவீக்கம் 2025 மே மாதத்தில் 0.6 வீதமாக உயர்ந்துள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளியியல் திணைக்களத்தின் சமீபத்திய அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது 2025 ஏப்ரல் மாதத்தில் 0.8 வீதமாக பதிவாகியிருந்தது. இதேவேளை உணவு பிரிவில் முதன்மை பணவீக்கம் ஏப்ரல் மாதத்தில் 2.9 வீதமாக இருந்த நிலையில் மே மாதத்தில் 5.9 வீதமாக உயர்ந்துள்ளது. அதேவேளை உணவு அல்லாத பிரிவில் முதன்மை பணவீக்கம் ஏப்ரலில் 3.7 வீதமாக இருந்தது. மே மாதத்தில் 3.4 வீதமாக சற்று அதிகரித்துள்ளது. இன்றைய வானிலை அறிக்கையின்படி சிலாபத்திலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசந்துறை வரையிலும் மாத்தறையிலிருந்து பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களிலும் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே கடற்தொழிலாளர்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று பிற்பகலில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் இன்று பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையின் பெண் நோயியல் பிரிவு நிலையத்தின் செயற்கை கருத்தரிப்பு ஆய்வுக்கூடத்தின் செயற்பாடுகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. வைத்தியசாலையின் பணிப்பாளர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட சிரேஷ்ட விரிவுரையாளரும் பெண் நோயியல் மற்றும் மகப்பேற்று வைத்திய நிபுணரும் வைத்தியர்களும் தாதியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நெதர்லாந்து அரசின் 5320 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட பெண் நோயியல் சிகிச்சை நிலையத்தின் செயற்கை கருத்தரிப்பு நிலையம் நீண்ட காலம் செயற்படாது காணப்பட்டது.
இந்நிலையில் வடமாகாண ஆளுநரின் முயற்சியை தொடர்ந்து குறித்த செயற்பாடு இன்று ஆரம்பிக்கப்பட்டது. கொழும்பின் கொட்டாஞ்சேனை பகுதி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளதாக கொட்டாஞ்சேனை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று பாரவூர்தியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் குழந்தையொன்று படுகாயமடைந்துள்ள நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு 13 பகுதியைச் சேர்ந்த ஒரு வயதுடைய பெண் குழந்தையே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொட்டாஞ்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் டெங்கு அதிகரிப்பதன் காரணமாக ஜூன் 30 முதல் ஜூலை 5 வரை விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க உள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 27,207 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 15 டெங்கு மரணங்களும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடையாளம் காணப்பட்ட மாகாணங்களில் மேல் மாகாணத்தில் அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு கிலோ பச்சை மிளகாயின் சில்லறை விலை மீண்டும் 1000 ரூபாவாக அதிகரித்துள்ளது. ஒரு கிலோ பச்சை மிளகாயின் சில்லறை விலை 1000 ரூபாவாக அதிகரித்திருந்தாலும் தம்புளை பொருளாதார மையத்தில் ஒரு கிலோ பச்சை மிளகாய் 500 முதல் 600 ரூபாய் வரையான மொத்த விலைக்கு விற்கப்பட்டுள்ளது. சில நாட்களாக பச்சை மிளகாய் அறுவடை குறைந்திருப்பதால் விலை உயர்ந்துள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். ஒரு கிலோ போஞ்சியின் மொத்த விலையும் 600 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக தம்புளை சிறப்பு பொருளாதார மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.